Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான். என்ன நீ டெய்லி தமிழ் தலைவாஸ் தான் முடிஞ்சு போச்சேன்றீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓவரால் அனாலிசிஸ் ஒரு அலசி அலசி சொல்லுங்கள், எங்கே தப்பு நடந்தது, ஏன் நம்ம குவாலிஃபை ஆகலை, ஏன் இவ்வளோ பேட் பர்ஃபார்மன்ஸ்னு. ஸோ அலசி ஆராய்ஞ்சு உங்கள் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. கமல் வந்துடுவார் நைட்டு புல்லக்கில். விஷ் ஹாப்பி நியூ இயர். சகலகலா வல்லவன் 2025 பிறக்குது. அண்ட் பெஸ்ட் விஷஸ். நீங்கள் யார் யார் என்னென்ன ரிசல்யூஷன் எடுத்துக்கிறீங்களோ எல்லாம் சக்ஸஸ் ஆகட்டும். பார்க்கலாம் போக போக என்ன ஆகுதுன்னு. தமிழ் தலைவாஸ்க்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல பார்த்துருவோம். நம்ம விஷயத்துக்கு அப்புறம் போகலாம். Right, poor performance. Right, என்ன சொல்கிறதுன்னு தெரில. 22 மேட்ச்சு, ஜெயிச்சது 8, தோத்தது 13, டை 1, பாயிண்ட்ஸ் 50, ரேங்க் நம்பர் 9. அண்ட் 16, 17வது மேட்ச்லேயே பிளே ஆஃப் விட்டு வெளில போயிட்டோம். 21வது மேட்ச்சில் போனாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும். 4-5 மேட்ச் முன்னாடி தெரிஞ்சிச்சு இவங்க பிளே ஆஃப் போக மாட்டாங்கன்னு. பட் என்ன காரணம்? யார் ரைடு காரணமாக, டிஃபென்ஸ் காரணமாக, கோச் காரணமாக, இண்டிவிஜுவல் பிளேயர் காரணமாக, இல்லை அதிகமாக எதிர்பார்த்தா நம்ம காரணமாக, ஃபேன்ஸ் காரணமாக, இல்லை நான் ரிவ்யூ போட்ட வீடியோ ரிவ்யூ போட்டதுனால காரணமாக, என்னன்னு கொஞ்சம் டீப்பாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிவிடுவோம். முருன்றவர் 179 ரூபா கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். Thank you so much Muru, உங்களோட கான்ட்ரிபியூஷனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப்பே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நம்மளோட பயணம் தொடர்ந்துட்டு இருக்கோம். பிகேஎல் முடிஞ்சா என்ன, இப்போ கிரிக்கெட் நடந்துகிட்ருக்கு, அப்புறம் ஐபிஎல் வரப்போகுது, அப்புறம் இந்தியா இங்கிலாந்து போகுது, நிறைய விஷயங்கள் இருக்குது. வேர்ல்டு கபடி வேர்ல்டு கப் நடந்தாலும் நடக்கும் வெரி சூனு. போ பார்ப்போம். ரைட், இப்போ நீ வா, விஷயத்துக்கு வா, நீ எதனால் தோத்தோம் அதை சொல்லிட்டு போ அப்படிங்களா? ரைட், டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி கேள்விகள், இன்னும் பதில் சொல்லுங்கன்ற மாதிரி. அதுக்கு காரணம் என்னன்னா, சச்சின் தன்வரை 2 கோடியே 15 லட்சத்துக்கு ஹையஸ்ட் பிட்டு அவர் வேறு பிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம பே பண்ணது இருக்கட்டும், அவர் பேஸ் ப்ரைஸ் 30 லட்சம் தான். 2 கோடியே 15 லட்சம்னா அப்போ யாரும் நிறைய பேர் மறந்துட்டேன் நான் 4 மாதம் முன்னாடி என்ன நடந்ததுன்னு. நிறைய பேர் போட்டி போட்டதுனால நான் அங்கே வந்தது. ஸோ கடைசியில் நம்ம தான் ஜெயித்தோம், எடுத்துட்டோம்ல சச்சின் தன்வரன்னு. அப்போ புரியல எதுக்காக ரேதோ சாப் அவரெல்லாம் ரிலீஸ் பண்ணார் பாட்னா பைரேட்ஸு. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள். ரைட், அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கு பதில் சொல்லணும்னு நான் நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பர்ஃபார்மன்ஸ் என்ன பதில் சொல்லிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி எல்லாரோட நம்பிக்கையும் பெஸ்ட் டிஃபென்ஸ் ஜோடி நம்மள் தான். ஸ்பெஷலி கார்னரில் சாகர் அண்ட் சாயல், கவரில் அபிஷேக் அண்ட் மோஹித். ஏன்னா இந்த 4 பேர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வைட்டல் நம்ம PKL 9 semi-final போனதுக்கு. ஸோ அவங்க இருக்காங்க. ரைடர் வந்துட்டார், நரேந்தர் வந்துட்டார், அவ்வளோதான் பாரு, இனிமே சேரன் ரஞ்சித் வந்துட்டார், விட்டனா பாரு அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பில்டப்பு, ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன். எப்போதுமே ஒன்று தெரிஞ்சுங்க, எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஏமாற்றம். எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது, வந்துதான் கடந்து போயிட்டே இருக்கணும். ரைட், இதில் அன்ஃபார்ச்சுனேட் சாகர் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்ஜூர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவரால் விளையாட முடியல. ஸோ ஒரு டிஃபென்ஸ் அங்கேயே காலி. அப்புறம் மோஹித் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஏன் வரல, சரியான எக்ஸ்ப்ளனேஷன் இல்லை. எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை, விளையாடல அவர், அவ்வளோதான். எக்ஸ்ப்ளனேஷன் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ அந்த 4 டிஃபென்ஸில் மோஹித்தை நவுத்து 2 காலி. சாஹில் குலேயா டிப்டு தான் பெர்ஃபார்மன்ஸ். எப்போதுமே ஒரு ஜோடி அந்த சைடு இல்லைன்னும் போது இன்னொன்று கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படும். டு சர்டன் எக்ஸ்டென்ட் நிதிஷ்குமார் அந்த இடத்த கொஞ்சம் நிரப்பினதுனால பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. எந்த அளவுக்கு நல்லா இருந்ததுன்னா பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு வாங்கிட்டு போயிட்டார் அவர் 15 lakhs கேஷோட. Good, he played well. So Sahil பிள்ளையாவோட dipped performance ஒரு ரீசன். ஸோ கிட்டத்தட்ட 3 டிஃபென்ஸுமே கான் மாதிரி தான். ஏன்னா விளையாண்டதே ரொம்ப கம்மி மேட்ச் தானே ஈவன் சாஹில் குல்லியா. அப்புறம் வந்து ஃப்ரம் 4லேருந்து 3 போச்சுன்னா பாக்கி இருக்கிறது அபிஷேக் மட்டும்தான். அவரும் கொஞ்சம் மேட்சஸ் விளையாண்டா அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், அவ்வளோதான் அவரால் முடியும். அதுக்கு மேலே அவர் என்ன பண்ண முடியும்? ரைட். ஆனால் தோத்தது டிஃபென்ஸ்னால இல்லை, ஆவரேஜ்னால தான் வரேன். சரி, டிஃபென்ஸை பார்த்துருவா. டிஃபென்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 35.3 விளையாண்ட 22 மேட்ச்சில் 4வது ரேங்க் நம்ம டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அண்ட் ரைடு பார்த்தீங்கன்னா நம்ம ரைடு பாயிண்ட்ஸில் வந்து ஆவரேஜாக 18.27 per match, rank number 9 ரைடில். And all out inflicted, அதான் நம்ம எதிர் டீம் ஆல் அவுட் பண்ணது 28 வாட்டி, அதில் ரேங்க் 5. அதில் வேணால் சந்தோஷப்படுத்திக்கலாம், 28 வாட்டி அவுட் பண்ணிட்டோன்னு. சக்ஸஸ்ஃபுல் ரைடு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 34.29%. 100 ரைடு எடுத்தால் அதில் 34 ரைடு தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. 66 ரைடு ஃபெயிலு, எம்டி ரைடு இல்லைன்னா டூ ஆர் டை எல்லாமே fail. Rank number 7. Right. And யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தால் மோயின் ஷஃபாகி, அவர் தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டார் லேட்டர் ஆன் ரைடுக்கு. 14 மேட்ச் விளையாடி 103 பாயிண்ட்டு, டோட்டல் பாயிண்ட் 113 அவரோட டிஃபென்ஸும் சேர்த்து. சூப்பர் 10 ஒரு 4, average 7.35 per match. So அது ஒண்டி தான் ஒரு சில்வர் 9. காலர் தூக்கி கொடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் மோயின் ஷஃபாகிக்காக நம்ம காலர் தூக்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா நரேந்திர கண்டோலா ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் 13 மேட்ச் தான் விளையாண்டார். அதில் 88 பாயிண்ட்டு, 3 சூப்பர் 10, ஆவரேஜ் 6.3. நரேந்திர கண்டாலோட இன்ஜுரி, அந்த இன்ஜுரியான்னு சொல்லப்பட்டது. அண்ட் சப்ஸ்டிடியூட்டில் இருக்கும்போது இன்ஜுரி இல்லை, பிளேயிங் 7 வரும்போது இன்ஜுரி. ஸோ அது மிக்ஸ்ட் ரியாக்ஷன். அவர் வர 13 மேட்ச் தான் விளையாண்டார். எல்லாத்தோட மேஜர் let டவுன்னா சச்சின் தன்வார் தான். 2 கோடி 15 லட்சம் கொடுத்து 17 மேட்ச் விளையாண்டார், 90 பாயிண்ட்டு, அதில் 2 சூப்பர் 10, ஆவரேஜ் 4.82. நேற்று வந்த தேவாங்க்லாம் 300க்கு போயிட்டார். ஸோ இவர் proved and tried and tested. அவர் கண்டினியூஸாக 3 சீசன் 180 190 பாயிண்ட் எடுத்த ஒரு பார்ட்னாங்க. நம்மகிட்ட வந்தோன்னா எங்க ஏன் இப்படி டிப் ஆச்சு ஃபார்மு, வெயிட் ஆகணும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஏன் ஃபார்ம் டிப் ஆச்சுன்னு. நரேந்தர் அவர் கிடச்ச சான்ஸ் எல்லாம் நல்லா தான் விளையாண்டார், அப்படி தான் சொல்லணும். அவரை நீங்கள் ப்ளேம் பண்ண முடியாது. 13 மேட்ச் தானே விளையாண்டார், 22 மேட்ச் விளையாடி இருக்கணும். சச்சின் தான் பெரிய let down, பெரிய ஃப்ளாப்பு. டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அது காரணம் வந்து இப்போ 279 பாயிண்ட் டிஃபென்ஸ், நம்ம தான் நம்பர் 1 லீக் ஸ்டேஜில் சொல்கிறேன். 22 மேட்ச், செமிஃபைனல் ஃபைனலில் விட்ருங்க. 279 பாயிண்ட்ஸ் நம்பர் தான் நம்பர் 1. காரணம் என்ன, சேரன் அண்ணா கோச்சு, அவரே லெஃப்ட் கார்னர். ஸோ அவர் வெரி குட், நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காரு நம்ம பசங்களை டிஃபென்ஸில், அப்படி தான் சொல்லணும். அந்த கிரெடிட்டை சேரன் அண்ணா கொடுத்தே தான் ஆகணும். டிஃபென்ஸை did tremendous job. ரைடை கம்பேர் பண்ணி டிஃபென்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஆனால் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணும்போது நம்ம ஆல் அவுட் கம்மியாக இருக்கணும். ஆனால் நம்ம ஆல் அவுட்டாக 22 வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டோம். அதில் ரேங்க் நம்பர் 6. ஸோ இவ்வளோ டிஃபென்ஸ் நல்லா வந்து 22 பேர் வாட்டி ஆல் அவுட் ஆகிருக்கும். அண்ட் இது வந்து மொத்தத்தில் டிஃபென்ஸை பொறுத்தது. இன்னும் கொஞ்சம் டிஃபென்ஸை டீட்டெயிலாக பார்த்துருமா.
ரைட், டிஃபென்ஸ் டீட்டெயிலாக பார்த்துருவோம். நிதிஷ்குமார் 22 மேட்ச் விளையாடாரு, 79 பாயிண்ட்டு, ஹை 5 8, ஆவரேஜ் 3.36. பஸ்தாமி 22 பாயிண்ட் மேட்ச் விளையாண்டாரு, 51 பாயிண்ட். ஃபுல்லாக விளையாண்டது தான், 51 பாயிண்ட்டு, ஒரு high 5, average 2.09 per match. And Sahil Gulia 13 தான் விளையாட முடிஞ்சது, 31 பாயிண்ட்டு, 2 high 5, 2.4 average. Abhishek 17 match விளையாண்டாரு, 31 point, 0 high 5, 1.76 அவரோட ஆவரேஜ். அஷீஷ் ஒரு 14 மேட்ச் விளையாண்டாரு, 25 பாயிண்ட்டு, ஒரு high 5 and 1.50 தான் அவரோட ஆவரேஜ். கார்னர் ரெண்டு கார்னருமே ரொம்ப நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நிதிஷ்குமார் அண்ட் பஸ்தாமி. கவர் தான் எப்போதுமே நமக்கு ப்ராப்ளம், இந்த வாட்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. Cover was let down. Raider failed. ஏன் ஃபெயில் ஆனாங்கன்னா சச்சினே ரொம்ப ஓவர் டிபெண்டன்ஸ் ஆன் சச்சின், சச்சின், சச்சின். அவர் சரியாக விளையாடலையான்னு தெரியறதுக்கே 10-15 மேட்ச் போயிடுச்சு. ஃப்ளாப் ஆனது நரேந்தரோட injury and overall performance by the raiders were flop. And verdict என்னென்னா இதுதான் நம்ம சொல்லி ஆகணும். ஃபஸ்ட்டு 5-6 மேட்ச் ரொம்ப நல்லா விளையாண்டோம். அந்த பாட்னா பைரேட்ஸுக்கு எதிராக +14 இருந்து -2ல் நம்ம தோத்தது. Let down ஆகி மொரலே டவுன் ஆகி எல்லா டீமுக்கும் தைரியம் வந்துச்சு, ஆஹா இந்த டீம் அடிச்சிடலாம் இருக்க அப்படின்ட்டுன்னு. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் பேக் ஃபுட்டில் போனது. Cover total fail and main raiders fail. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ஜுரியோ இல்லை not performing வெல்லோ மற்ற ரைடர்ஸ் எல்லாம் அவ்வளோ ப்ளேம் பண்ண முடியாது. Either injury or not, they didn't do well. நான் அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கையும் யாருமே வைக்கல, சச்சின் தன்வர் மேலே தான் வச்சது. ஸோ இது some of the reason. And மற்ற 4 ரைடர் என்ன பண்ணாங்க டக்குன்னு சொல்லிட்டு என்னோட அறிவை முடிச்சுக்கிறேன். ரைட், சந்திரன் ரஞ்சித் ஒரு 14 பாயிண்ட் தான் எடுத்தார். ஏன்னா 8 மேட்ச் தான் விளையாண்டாரு. விஷால் சாவ்லா 8 மேட்ச் விளையாண்டார், 27 பாயிண்ட் எடுத்தார். சௌரப் ஃபகரே அவர் ஒரு 9 மேட்ச் விளையாண்டா 21 பாயிண்ட் எடுத்தார். கடைசியாக வந்த சாய் பிரசாத் கொஞ்சம் நல்லா பிரைட் ஸ்பாட் மாதிரி தெரிஞ்சது, 6 மேட்ச் விளையாண்டாரு, 18 பாயிண்ட். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மோயின் ஷஃபாகி, நிதிஷ்குமார் இதுதான் நம்மளோட ப்ளஸ்ஸு. ஸோ ரீட்டைன் லிஸ்ட்டில் யார் பேர் எழுதுறீங்களோ இல்லையோ, டீம் பேர் எழுதுறீங்களோ இல்லையோ, இவங்க 2 பேரும் எழுதிருங்க ஃபஸ்ட்டு ரீட்டைனில். அப்புறம் பொறுமையாக என்னோட ரீட்டைன் எப்படி இருக்கணும் என்ன இருக்கணும்னு பேசுகிறேன். இன்னும் டைம் நிறையா இருக்குது, 6-7 மாதம் ஆகும் இன்னும் நீங்கள் ஆப்ஷன்லாம் வர்றதுக்கு. இப்போதைக்கு தான் பெஸ்ட் விஷஸ் ஃபார் PKL 12ன்னு சொல்லிட்டு எல்லா நேயர்களுக்கும் best wishes for 2025, advance happy new year சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.